வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி பிரயாணிக்க போகுதுங்க. சார் என்ன சார் முன்னேற்றம்? எதை எதில் முன்னேற்றம், எதை எதில் பரவாயில்லையா இருக்கும்? நிறையா பேர் தொழில் செஞ்சு காத்துட்ருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு வகையான கேள்விக்குறியோடு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சார் இந்த விஷயம் நடக்குமா? சார் இது தடையில்லாமல் நடக்குமா? சார் இந்த ஒரு விஷயம் வந்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த நிலம் வந்து அட்வான்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், சார் இந்த கடனை வந்து சரி பண்ணலாம்னு நினைக்கிறேன், இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து கேள்விக்குறியான விஷயங்கள் நிறையாவே இருக்கும். அந்த கேள்விக்குறியான விஷயங்களுக்கு எல்லாமே விடை கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் தான் வரக்கூடிய அக்டோபர் ஒன்று இரண்டு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார் ஒன்று இரண்டு எந்த விஷயம் நல்லா இருக்கு? அக்டோபர் இரண்டாம் தேதி முடியும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து சேரக்கூடிய ஒரு நாட்கள். தொழிலில் முன்னேற்றம் இது மிதுன ராசிக்கு ஓகே பர்ஃபெக்டாக இருக்குது. மற்றபடி சின்ன சின்ன மாறுதல்களும் சின்ன சின்ன வேறுபாடுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இதோடு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இந்த வீடியோவில். சில இடங்களில் பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து ஏமாந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அதிகம். ஒரு குடும்பத்தில் இந்த மிதுன ராசிக்காரர் இருக்காங்க, இல்லை ஒரு நட்பு வட்டாரத்தில் ஒரு மிதுன ராசிக்காரர் இருக்காங்கன்னா இவங்க கொஞ்சம் ஏமாந்தவங்களாக இருப்பாங்க, கள்ளங்கபடம் இல்லாத ஆளாக இருப்பாங்க. என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவாங்க, யாருக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்குன்னு எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்ல ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லையாவே இருக்கும். ஒரு நடுத்தரமான வாழ்க்கை எப்படின்னு அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு காற்றடிக்குது, ஒரு புயலில் காற்றடிக்குது, அந்த இடத்துல நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, கையில் சில பொருட்கள் இருக்குது, கையில் ஒரு குடும்பத்தையே கையில் வந்து பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு குழந்தைய இருக்காங்க, ஒய்ஃபு ஹஸ்பண்ட் எல்லாம் பக்கத்தில் இருக்காங்க, ஒரு வேட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க, அந்த காற்றை அடிக்கும் போது அவங்க வேட்டியும் பறக்க ஆரம்பிக்குது, அந்த குழந்தைங்களையும் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு புயலுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் தற்போதைய நிலைமையில மிதுன ராசிக்காரர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை. கொஞ்சம் அதிகமான காற்றடிச்சா மானமும் பறக்கும், குழந்தைங்களையும் கையில் பிடிக்கணும், அவங்களையும் காப்பாற்றணும், என்ன பண்ணுறனே தெரியல சார் அப்படின்னு நின்றுட்டு இருப்பீங்க தற்போதைய காலகட்டத்தில். இது உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. இது என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க, ஒரு எடுத்துக்காட்டுனா இப்படியா பேசுவீங்க, காற்றடிக்குது வேட்டி பறக்கு, இதெல்லாம் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. அதாவது அடிக்கக்கூடிய பிரச்சனையில் உங்களோட மான பிரச்சனையும் கலந்துருக்குது, அதே மாதிரி குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு முக்கியமான விஷயமும் கலந்துட்டு இருக்குது. அந்த எதிர்காலத்தில் நீங்கள் முன்னேறி நடந்து போகணும், குடும்பத்தையும் கையோடு பிடிச்சிட்டு உங்களுடைய மானத்தையும் காப்பாற்றிட்டு முன்னேறி நடந்து போகணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த மிதுனராசிக்காரர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? அடிக்கக்கூடிய புயல் காற்றுக்கு நடுவில் குடும்பத்தோடு கையில் பிடிச்சிட்டு வேட்டியும் பறக்காமல் இருக்கணும், உங்களோட மானமும் போகாமல் இருக்கணும், குழந்தைங்களையும் பிள்ளைக்குட்டியும் குடும்பத்தையும் காப்பாற்றி அந்த முன்னேறி போ முன்னாடி கொண்டு போகணும். ஸோ இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்ன பண்ணுறனே தெரிய தெரியாமல் தவிச்சு நிற்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை காப்பாற்றிய கடவுள் இந்த சமயத்திலே காப்பாற்றுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த டைம் உங்களை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த டைமில் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்கள் புயலுக்கு நடுவில் முன்னாடி ஒரு மிகப்பெரிய செவுரு இருக்கும். காற்றை நிறுத்தி உங்களை ஓரளவுக்கு பாதையை சரியாக வகுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செவுரு ஒன்று காத்துட்டு, ஒரு வீடோ இல்லை ஏதோ ஒரு இடம் வந்து உங்களை நிறுத்தி உங்களை நிதானமாக கொண்டு போகிறது ஒரு இடம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தே ஆகணும். கூட பக்கத்தில் யாராவது இருக்காங்க சார், எனக்கு தெரிஞ்சவரே இருக்கா சார், நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னாலும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தியினுடைய மாற்றத்தினால இந்த நடந்த சூரிய கிரகணத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். அதற்கு பிறகு இப்போ அக்டோபர் ரெண்டுலேருந்து கிரக மாற்றத்தினால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதுவுமே இல்லை சார் எப்படி கணிக்கிறதுன்னு தெரியல சார், லோக்கலில் கொடுத்தாலும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. நிறைய பேர் கேட்குறதா ஃபோன் நம்பர் கொடுங்க சார், ஃபோன் நம்பர் கொடுங்க சார்னு ரொம்ப இது பண்ணுறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் பாருங்கள் ஓடிட்டுருக்கு. அப்படின்னா மேலே whatsapp இணைஞ்சிட்டிங்க அப்படின்னாலும் ஜோதிடருடைய நம்பர் நாங்கள் வந்து பதிவிடுவோம். ஸோ இந்த ராசினர், இந்த மிதுன ராசினருக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு வரம் பிரசாதம் அப்படின்னா இப்போ நீங்கள் ஜாதகம் பார்த்து மூவ் பண்ணுறது தான். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்குதுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நான்கு விஷயம், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்ன நோயினே தெரியாமல் கால் சம்மந்தப்பட்டமான விஷயமோ தலை சம்மந்தப்பட்டமான விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ரொம்ப அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு மாறுபாடாக இருக்கும், கால் தலையை விட்டு உடம்புல ஏதாவது ஒரு மாறுபாடுகள் இருக்கும். ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்துருப்பீங்க. டாக்டரை பொறுத்த வரைக்கும் சார் அதெல்லாம் நல்லா தான் சார் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நீங்கள் பார்த்துக்கிங்க போங்க சார் அப்படிமா. ஆனால் உங்களுக்கு மட்டும் ஒரு குடைச்சலாகவே இருக்கும். சரி இந்த ஒரு விஷயம் ஒரு குடைச்சலாகவே இருக்குது, என்னன்னே தெரில அப்படிம்பீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே பரவாயில்லையா இருக்கும். தொழிலில் நீங்கள் எதை கை வச்சாலும் ஒரு மாதிரி ரிவர்ஸ் அடிக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும், ஒரு தடை ஏற்படுற மாதிரியே இருக்கும், என்னன்னே தெரில சார் அப்படின்னு இருப்பீங்க. எதை கை வச்சாலும் அங்கே சுற்றுது இங்கே சுற்றுது ஏதோ ஒரு பக்கம் சுற்றுது என்னன்னே தெரியல சார் அப்படி இப்படிம்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கான காலகட்டம். உங்களுக்கு திருஷ்டி அதிகம் சார். மிதுன ராசியால் திருஷ்டி அதிகம். என்ன சார் திருஷ்டி? பெருசாக வாழ்ந்தவனு தான் திருஷ்டி. இவங்க என்ன திருஷ்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை விட உங்கள் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மி தான். உங்களுக்கு என்ன நினைக்கலாம், சார் அவன் அப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான். உங்கள் மேலே பொறாமைப்படுற கூட்டம் உங்களை சுற்றி நிறையாவே இருக்கிறாங்க. அது உங்கள் சொந்தத்திலே இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களாம் டெய்லி நீங்களாம் சுற்றியே போடணும். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களோட தொழிலுக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும் நீங்கள் டெய்லி சுற்றி போட வேண்டிய ஒரு நேரம். இவன் எப்படி இப்படி ஆனான் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு எச்சரிக்கை, ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காலகட்டமாக இருக்கும் பக்கத்தில் வரீங்களாம். ஸோ உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுபவர்களும் உங்களை கண்டு அச்சப்படுபவர்களும் தான் அதிகம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறீங்க அப்படின்னா உங்களை கண்டு அச்சப்படுவாங்க. இவனை விட்டால் அவன் ரொம்ப இன்னும் அதிகமாக போவான், இவன் எப்படி இவ்வளோ வந்தான், இந்த மாதிரி கேள்விக்குறியான சொற்களே உங்களை சுற்றி இன்னும் நிறையா சுற்றிட்டு இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, ஒரு வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ரெண்டு மூணு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா உங்களை மட்டும் கொஞ்சம் ஓர வஞ்சனையாக தான் வச்சு பார்ப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்பயில இருந்தே அப்படி தான். குடும்ப ரீதியான விஷயத்தில் உங்களை மட்டும் கொஞ்சம் ஓர வஞ்சனையாகவே தான் பார்ப்பாங்க. இது எங்கே நீங்கள் போய் செக் பண்ணிங்களாலும் சரி, எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் அப்படி தான் இருக்குது. இது கட்டமே அப்படி தாங்க. ஒரு சிலருக்கு தசாபுத்தி அமைஞ்சு ஓரளவுக்கு நல்ல நட்சத்திரத்தோட ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்களாம் ஒரு நூற்றில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் பேர் தான் மிதுன ராசிக்காரர்கள். இதெல்லாம் சுயம்பு தான். பெற்றவங்களோட சப்போர்ட் ஓரளவுக்கு இருந்தாலும் இது எல்லாமே சுயம்பாக ஓரளவுக்கு அவங்களாகவே முன்னாடி வந்த முன்னேறி வந்தவங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்கள் மாதிரி கஷ்டப்பட்டு யாருமே இருக்காது. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் மாதிரி யாருமே சொல்லாமல் எதுவுமே இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் இப்படி தான் சார் வந்தோம் அப்படின்னு வெளியவே சொல்ல மாட்டாங்க. கூட இருந்தவங்களாம் காப்பாற்றி விடுவாங்க, கூட இருந்தவங்களாம் கையை பிடிச்சி தூக்கி விட்டுட்டே வந்துட்டே இருப்பாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் முன்னேறினத்துக்கு நீங்கள் முக்கியமான காரணமாக இருப்பீங்க. ஆனால் அதை அவனும் மறந்துருப்பான், நீங்களும் பெருசாக கண்டுக்க மாட்டீங்க. மற்ற ராசியாரெல்லாம் இருக்காங்க, சார் அவனை ஏற்றி விடு சார், அவனை கண்டுக்கவே இல்லை சார்னு வாய் திறந்தே சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் தூக்கி விட்டவனும் நீங்கள் ஏற்றி விட்டவனும் உங்களால் வளர்க்கப்பட்டவங்களும் இப்போ பெரிய ஆளாக இருப்பாங்க, உங்களுக்கு கண்டுக்க மாட்டாங்க. உங்களோட சகோதர சகோதரிகளே உங்களுக்கு உதாரணம். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சகோதர சகோதரிகளே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய உதாரணம். உங்களெல்லாம் ஒரு லிமிட்லேயே வச்சுருப்பாங்க. சார் ஆமாம் சார், நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், தொழில் ரீதியான விஷயத்துலையோ இல்லை மற்றவங்களாம் நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இங்கே படிக்க வச்சதே நான் தான் சார், ஆனால் பெருசாக இன்னும் ஒன்றும் ஹெல்ப் பண்ணல சார் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா போதுமான. சமூக விஷயங்கள் நிறைய ஈடுபடுவீங்க. குடும்பத்துக்கே எவ்வளோ பண்ணுறீங்க, சமூகத்துக்கு ரெண்டு ரெண்டு நீங்கள் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஓகே தான், பண்ணுறது தப்பே கிடையாது. உங்களுக்கு மிஞ்சி அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தப்பே கிடையாது. நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறதுனாலே உங்களோட குடும்பத்தில் உங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருக்கும். நீங்கள் ஒரு கடை வச்சுட்டு இருப்பீங்க, சொந்தக்காரருக்கு எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துட்ருப்பீங்க, நண்பர்கள் வட்டாரத்தில் அள்ளி கொடுத்துருப்பீங்க. தேவையில்லாமல் உங்களோட குடும்பத்தில் சண்டை வரும். இதனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற சண்டை மட்டும் வராமல் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து அருமையான ஒரு வாழ்க்கையாக அமையும். தொழிலில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதுவுமே உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். என்னதான் இருந்தாலும் இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பருக்கு வரையும் கொஞ்சம் பார்த்து பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டுங்க. சார் இப்போ தான் ஏதோ டேக்ஸ் அதுன்னு எல்லாம் குறைச்சிருக்காங்க, அதனால தான் தொழில் கொஞ்சம் லேக், அப்புறமேலாம் பிடிச்சிங்க சார் அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். இது உங்களுக்குள்ளேயே ஒரு மைண்ட் செட்டு தான். சார் இது தெரிஞ்சது தான், ஆனால் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்ல சார் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப டவுன்லாம் இருக்க மாட்டீங்க. உங்களை ரொம்பலாம் கீழே இறக்கவே விடாது. உங்களோட ராசியினுடைய அதிபதியே அப்படி தான், உங்களை வந்து ரொம்பலாம் கீழே இறக்க மாட்டார். ஆனாலும் ஒரு சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளை தான் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பார். ஒரு சிலருக்கு நூற்றில் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பேருக்கு இது சூப்பரான ஒரு காலகட்டம். அது தசாபுத்தி பொறுத்து தான் கணிக்க முடியும். உங்களுக்கு அந்த தசாபுத்தி இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் கணிக்க முடியும். எல்லா ராசினருமே லக்குன்னு ஒன்று இருக்குதுங்க. அது எந்த டைமில் எப்படி பண்ணால் அது லக்காக மாறுது அப்படிங்கிறது தசாபுத்தியும் ஜோதிட ரீதியான சில ஆலோசனைகளும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை வந்து கண்டுபிடிக்கவே முடியுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறாங்க, சில பேர் தெரியாமையே அப்படியே போய் அவங்களோட காலகட்டத்தில் மூவ் பண்ணிக்கிறாங்க.
மிதுன ராசிக்காரர்கள்லாம் வாய்ப்பு நூறு, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு. எதுன்னு தேர்ந்தெடுக்க முடியாமல் மனக்குழப்பத்தில் நின்றுட்டுருக்கீங்க. கட்டாயம் நீங்கள் வந்து தனிப்படியான ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் கூடவே பிரயாணிக்கிறவங்க, உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் பார்ட்னராக இருக்கலாம், இவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா மிதுன ராசிங்கிறது ஓரளவு கொஞ்சம் ஒற்று ராசி மாதிரி. மற்றவங்களோட ராசி உங்களோட பயணிக்கக்கூடிய ராசிகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு செயல்படும். உங்களுக்கு நல்ல நேரமே இருந்தாலும் பக்கத்தில் உங்களுக்கு எப்படி தான் அது மாதிரி தான் கொஞ்சம் செயல்படும். அவனுக்கு நல்ல நேரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பர் டாப் டக்கர். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களோட வீடு இருக்குது அப்படின்னா உங்களோட வீட்டுக்கு எதிர்லையோ அல்லது முன்னாடி பின்னாடி இருக்கிறீங்க, முன்னாடி நேருக்கு தான் எதிர்லையோ அல்லது பின்னாடி டேரெக்டாக பின்னாடி இருக்காங்க அப்படின்னா அவங்க வட்டி கொடுவாங்க, பணம் வந்து வட்டி கொடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ஆற்றல் பக்கத்து வீட்டு வரைக்கும் பிரதிபலிக்கும். இவங்க கூட ஒற்றி இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபகரமான விஷயத்தை உருவாக்கி கொடுத்துட்ருக்கும். இது இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீடே இல்லை சார் அப்படிலாம் ஒரு குதர்க்கமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இது மிதுன ராசியோடைய ஒரு இயல்பு, இது ஒரு மேனரிசம் குணாதிசயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இயல்பு. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதற்கான வழியை கண்டுபிடிச்சி முன்னேறதுக்கான வழியை பார்க்கலாம். நீண்ட ஆயுள் உண்டு, உடல் ஆரோக்கியம் உண்டு, மனமகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தக்கூடிய காலகட்டங்களும் இனி வரக்கூடிய காலகட்டங்களும் அமையுது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு டைம் உங்களோட ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய வாழ்க்கையை மூவ் பண்ணுங்கள். கீழே ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன் நம்பரோடு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.